Katharikkum Kathigal. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சகோதரி நான்சி டிமோஸ் வோல்கமுத் சொல்கிறார்கள், தோட்டக்காரர் கூடுதல் கிளைகளையும் இலைகளையும் வெட்டும்போது அது வெறுமையாக தோன்றுகிறது. சில நேரங்களில் செடிகள் முன்பு இருந்ததை விட கூட கவர்ச்சியற்றவைகளாக காட்சியளிக்கும். ஆனால் நாம் அறிந்திருப்பது என்னவென்றால், அந்த கத்தரித்தல் இறுதியில் செடியை நிறைவானதாகவும் அழகானதாகவும் மாற்றும். இயேசு இந்த கத்தரித்தல் நம்முடைய வாழ்க்கையில் வரும் சோதனைகளுடன் ஒப்பிடுகிறார். யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் மற்றும் இரண்டாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நாம் பலன் கொடுக்க விரும்பினால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தும் சிட்சைக்கும் கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நாம் பிரச்சனைகளிலிருந்து ஓடிவிடவோ அல்லது வெறுக்கவோ முயன்றால் நாம் உலர்ந்த சுருங்கிய கிளைகளாகி விடுவோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய நிறைவும் அழகும் வெளிப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அப்படியானால் சில நேரங்களில் அது கத்தரிக்கும் கத்திகள் சேர்ந்த திட்டங்களாக இருந்தாலும் உங்களுக்கான பிரதான தோட்டக்காரரின் திட்டத்தை தழுவிக்கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, நீரே எங்கள் வாழ்க்கையின் தோட்டக்காரர். எங்கள் வாழ்க்கையில் கனி இல்லாதவற்றை நீக்கிவிடும், அதிக கனிகள் தரும்படி எங்கள் உள்ளத்தை சுத்தமாக்கும். சோதனைகள் வந்தாலும் வெட்டப்பட்ட கிளைகளைப் போல நாங்களும் வெறுமையாகவோ கவர்ச்சியற்றதாகவோ தெரிந்தாலும் அது உம்முடைய திட்டம் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். உமது சிட்சிக்கும் கையை நாங்கள் வெறுக்காமல் தழுவிக்கொள்ள உதவும். நாங்கள் உமது மகிமைக்காக மட்டுமே பலன் தர கிளைகளாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் பனிரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்சி டிமோஸ் வோல்கமுத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.